மகிழ்ச்சியாக கூறியவர் சேனா என்று அழைத்தார். அடுத்த நிமிடமே சேனாபதி அவர் முன்னால் நிற்க, எல்லாம் தயாரா என்றார். ஆமாம் குருவே, அவனை சோதிக்க போகிற 3 கட்டங்களும் ஏற்கனவே தயாராக இருக்கு. இதில் மட்டும் அவன் தேர்ச்சி அடைஞ்சிட்டானா உங்களோட நெடுநாள் கனவு நிறைவேறிடும் என்றார் சேனாபதி. அவருடைய குரலில் ஒரு உற்சாகம் தெரிந்தது. ஆமாம், அதனால தான் என்ன நடக்கப் போகுதுன்னு தெரிஞ்சுக்க நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அமைதியாக கூறிய குரு கண்களை மூடிக்கொண்டார். ஹரிஷ் இயற்கையாகவே நல்ல ஆரோக்கியமானவன். அதோடு இப்பொழுது எடுத்துக்கொள்ளும் ஹெர்பல் மெடிசின்களும் சேர்ந்து அவனது உடலை நல்ல பலம் உள்ளதாக மாற்றியிருந்தது. அதனால் மலை ஏறுவது என்பது அவனுக்கு ஒன்றும் கடினமான காரியமாக இல்லை. ஆனால் இப்படி இருட்டில் தனி ஆளாக செல்வதுதான் அவனுக்கு புது அனுபவமாக இருந்தது. அன்றைக்கு சந்தனாவுடன் ட்ரிப் சென்றிருந்த போது கூட அவனை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பூச்சிகளும் வண்டுகளும் பறக்கும் சத்தம் மட்டுமே கேட்கும். அந்த நிசப்தமான இரவில் அவன் மட்டும் நடப்பது ஒரு வித்தியாசமான உணர்வை தந்தது. ஆனால் இந்த விஷயத்தில் இப்போதைக்கு அவன் யாரையும் கூட்டு சேர்த்து கொள்ள விரும்பவில்லை. அவனின் நம்பிக்கைக்கு உரிய ஆட்கள் நிறைய பேர் இருந்தாலும் இன்றைக்கு யாரையும் உடன் அழைக்க முடியாது. அவன் ஏன் இந்த இடத்திற்கு வந்தான் என்று சொன்னால் அவனுடைய நண்பர்களே கூட சிரிப்பார்கள். அந்த அளவிற்கு நம்ப முடியாத விஷயங்கள்தான் அவனை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யோசனையுடனே மலை மீது ஏறிக்கொண்டிருந்த ஹரிஷ் ஒரு கட்டத்தில் அந்த பாதை முடிய அதற்கடுத்து எங்கே செல்வது என்று தெரியாமல் நின்றான். அப்போது இந்த 2 நாட்களாக அவனை சுற்றி அடித்து கொண்டிருக்கும் அதே மூலிகை வாசம் வர திடீரென்று அவனுடைய டார்ச் லைட் அணைந்தது. அதை அவன் எவ்வளவு முயற்சி செய்தும் எரிய வைக்க முடியாமல் போக, ச்சே, இது ஏன் இந்த நேரத்தில் மக்கர் பண்ணுது என்று கைகளை உதறினான் ஹரீஷ். அவனுடைய செல்லை எடுத்து ஆன் செய்ய பார்க்க அது எப்போதோ சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. இப்போது நடு காட்டில் முழு இருட்டில் தன்னந்தனியாக நின்று கொண்டிருந்தான் ஹரீஷ். ஹரீஷ் லேசாக பதட்டமடைந்த தன் மனதை சமாதானப்படுத்தி கட்டுக்குள் கொண்டு வந்தான். என்ன இப்படி நடுக்காட்டில் வந்து மாட்டிக்கிட்டோம், இப்போ எந்த பக்கம் போகிறதுன்னு வேற தெரியலையே யோசித்த ஹரீஷ் தன் கண்களை ஷார்ப்பாக்கி சுற்றுமுற்றும் பார்த்தான். அப்போது திடீரென்று இடி இடித்து மின்னல் வெட்ட, அடக்கடவுளே, மழை வேற வரப்போகுதா யோசித்தவனுக்கு பின்னால் திடீரென்று சலசலப்பு கேட்க அவன் படக்கென்று திரும்பி பார்த்தான். இப்போது கண்கள் அந்த இருட்டிற்கு பழக முன்னால் இருந்த காட்சிகள் தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. அந்த மரத்தடியில் ஒரு அழகான மான் படுத்திருக்க புதரில் இருந்த புலி ஒன்று அதை நோக்கி பதுங்கி பதுங்கி வந்தது. அதை பார்த்த ஹரீஷ் ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்று கொண்டான். கடைசி நொடியில் புலியை கவனித்த மான் எழுந்து தப்பி ஓட முயற்சிக்கு முன்பாக புலி அதன் கழுத்தை கவ்வியிருந்தது. அப்போதும் எந்த சலனமும் இல்லாமல் ஒரு சிலை போல நின்றிருந்த ஹரிஷ் மானை கவ்விய புலி அந்த பக்கம் சென்ற பிறகுதான் அவ்வளவு நேரம் இழுத்து வைத்திருந்த மூச்சையே விட்டான். இந்த காட்டில் ஏதோ பேய் பிசாசு மருமங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் புலி இருக்குன்னு யாருமே சொல்லலையே கொஞ்சம் விட்டுதான் என் நிலைமை என்ன ஆயிருக்கும். அது சரி, இப்போ மட்டும் என்ன வாழ்தான், எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் தானே இப்போ முழிச்சிட்டு நிற்கிறேன். தனக்குள் புலம்பிய ஹரீஷ் திடீரென்று தனக்கு முன்னால் முளைத்திருந்த பாதையை பார்த்து திடுக்கிட்டு போனான். அவ்வளவு நேரம் கண்ணுக்கு தெரியாத அந்த பாதை இப்போது தெளிவாக தெரிந்தது. நிஜமாவே இது ஒரு மர்ம மலைதான், ஏதேதோ அதிசயம் நடக்குது. நினைத்தபடி அந்த பாதையில் நடக்க ஆரம்பித்தான் ஹரீஷ். அப்போது கொஞ்ச தூரத்தில் இருந்த வெட்ட வெளியில் யானை கூட்டம் ஒன்று தெரிந்தது. பொதுவாக ஒற்றையாக வரும் யானையை பார்த்துதான் பயப்பட வேண்டும். கூட்டமாக இருக்கும் யானைகள் அவ்வளவு சீக்கிரமாக எதுவும் செய்யாது என்பதை பற்றி அறிந்திருந்ததால் ஹரீஷ் அச்சமேதும் இல்லாமல் அதையும் கடக்க முயற்சித்தான். ஆனால் அவனுக்கு பக்கவாட்டில் கேட்ட பேச்சுக்குரல் அவனை தடுத்து நிறுத்தியது. டேய், இதுதான் சரியான சந்தர்ப்பம். இப்போ தீப்பந்தத்தை கொளுத்தி யானை கூட்டத்துக்குள்ளே போட்டோம்னா அதெல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமாக சிதறி ஓடும். அப்போ நாம் அந்த தந்தம் இருக்கிற யானையை மட்டும் ரவுண்டு கட்டி அதுக்காக வெட்டி வச்சிருக்கிற குழியை பார்த்து துரத்தணும். பிளான் பண்ண மாதிரி அந்த யானை மட்டும் உள்ளே விழுந்துருச்சுன்னா நம்ம வேலை சுலபமாக முடிஞ்சிடும். ஒருவன் மெதுவாக கூற சரி என்று மற்றவர்கள் கூறும் சத்தம் கோரசாக கேட்டது. அவர்கள் யானை தந்தத்தை வெட்டி கடத்தி போக வந்தவர்கள் என்பதை புரிந்து கொண்ட ஹரீஷ் சட்டென்று அங்கிருந்து ஒரு மரத்தடிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டான். நல்ல வேளையாக யானை கூட்டத்தை கவனிக்கும் மும்முரத்தில் அவர்கள் யாரும் ஹரீஷை பார்க்கவில்லை. அவர்கள் மொத்தம் 7 பேர் இருந்தனர். அப்படின்னா இவங்கள தான் நம்ம கீழே இருந்து பார்த்தோமா? இருட்டில் வழி தெரியறதுக்காகவும் மற்ற விலங்குகள் பக்கத்தில் வராமல் இருக்கிறதுக்காகவும் இவங்க எல்லாரும் தீப்பந்தத்தை கையில் பிடிச்சிட்டு மலை மேலே ஏறி இருக்காங்க. அதுதான் நமக்கு வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கு. தனக்குள் பேசிக்கொண்ட ஹரீஷ் அடுத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினான். என்ன, இந்த மலையை பற்றியும் இதில் இருக்கிற காட்டை பற்றியும் ஏதேதோ பேசிக்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைதானா? கூட்டத்தில் இருந்த ஒருவன் கேட்க அதன் தலைவன் போல இருந்தவன் தோள்களை குலுக்கினான். யாருக்கு தெரியும், எல்லாம் மற்றவங்க சொல்லிக்கிறது தான். ஆனால் அதுதான் இன்னைக்கு நமக்கு வசதியாக போச்சு. இல்லாட்டி இவ்வளோ ஈஸியாக வந்து யானை தந்தத்தை வெட்டிட்டு போக முடியுமா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெட்ட போகிற இடங்களெல்லாம் யாராவது வந்துடுவாங்களோன்னு பயந்து பயந்து செய்யணும். இங்கே பாரு, அந்த பிரச்சனையே இல்லை. இந்த காட்டில் இப்படிலாம் வதந்தி இருக்குன்னு கேள்விப்பட்டு தான் எனக்கு இந்த யோசனையே வந்துச்சு. இந்த தடவை மட்டும் நாம் நினச்சது நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த காட்டில் இருக்கிற எல்லா யானைங்களோட தந்தமும் நமக்கு தான். அப்புறம் இந்த பிஸ்னஸில் நம்மளை யாராலையும் அடிச்சுக்க முடியாது என்று கண்களில் பேராசை மின்ன சொன்னான் அந்த தலைவன். அதுவும் சரிதான். மற்றவர்களும் அவனுடன் சேர்ந்து சந்தோஷமாக சிரித்தனர். அப்படி எல்லா யானை தந்தத்தையும் வெட்டி எடுத்துட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? இன்னொருவன் கேட்க, அதுக்கப்புறம் யானை குட்டிகளை கடத்தி விற்க வேண்டியது தான். நிறைய பணக்காரங்களுக்கு இப்போது யானை வளர்க்குறது ஒரு பொழுதுபோக்காயிட்டிருக்கு. அதையே நம்ம பிஸ்னஸாக மாற்ற வேண்டியது தான்.
நமக்கு யோசிக்கிற அளவுக்கு மூளை மட்டும் இருந்தால் போதும். இங்கே இருக்கிற கல்லையும் மண்ணையும் கூட நம்மளால் காசாக்க முடியும். இந்த காட்டில் ஏதேதோ நடக்குதுன்னு பொருளையை கிளப்பி விட்ட அந்த புண்ணியவான் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அதனால தான் நைட்டுனா ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க கூட இங்கே வரதுக்கு பயப்படுறானுங்க. இனிமே காட்டில் இருக்கிற ஒவ்வொரு இன்ச்சையும் பிளாட்டு போட்டு வித்துற வேண்டியது தான். அடே பசங்களா, நீங்கள் மட்டும் என் கூடவே இருந்து நான் சொல்கிறத செய்யுங்க. அப்புறம் நம்ம எல்லாரோட லைஃபும் செட்டில் தான். தலைவன் பெருமையாக சொல்ல மற்ற 6 பேரும் பூம்பு மாடு போல தலையாட்டினார்கள். சர்ரா, இப்போ டைம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே லேட் பண்ணால் விடிஞ்சிரும். அந்த தீப்பந்தத்தை கொளுத்து. தலைவன் கட்டளையிட ஒருவன் அவன் சொன்னதை அப்படியே செய்தான். இங்கே பாரு, நல்லா கவனமாக குறிபார்த்து வீசணும். கரெக்டாக அந்த யானை கூட்டத்துக்கு நடுவில் போய் விழுகணும். அப்போது அந்த யானைகளை ஆளுக்கு ஒரு பக்கமாக செதறி ஓடும்போது நம்ம எல்லாரோட ஃபோக்கஸும் அந்த தந்தம் இருக்கிற யானை மேலே தான் இருக்கணும். கையில் தீப்பந்தத்தோடு அதை சுற்றி வளைச்சி நம்ம வெட்டி வச்சிருக்கிற குழி இருக்கிற திசைக்கு விரட்டணும். எந்த பக்கமும் அது தப்பிச்சு போயிடாமல் பார்த்துக்கிறது தான் இன்றைக்கி நமக்கு இருக்கிற முக்கியமான வேலை. அதுக்காக தான் உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தேன். என்ன கரெக்டாக செஞ்சிருவீங்களா? தெளிவாக இன்னொரு முறை கூறிய தலைவன் பற்ற வைத்த தீப்பந்தத்தை தூக்கி எறியச் சொல்லி கையசைத்தான். அடுத்த நொடியே தீப்பந்தம் காற்றில் பறந்து வர மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருந்த ஹரிஷ் கண்ணிமைக்கும் நேரத்தில் தாவி அந்த தீப்பந்தத்தை கையில் பிடித்தான். என்ன நடக்கிறது என்று அவர்கள் புரிந்து கொள்ளும் முன்பாகவே அதை தரையில் தேய்த்து அணைக்கவும் செய்தான். மின்னல் வேகத்தில் ஹரிஷ் அதை செய்து முடித்திருந்ததால் அவர்களால் அவனை சரியாக பார்க்க முடியவில்லை. இப்போ இங்கே என்ன நடந்துச்சு? எப்படி திடீர்னு அந்த தீப்பந்தம் அணைஞ்சது? தலைவன் குழப்பத்துடன் கேட்க, அதானே எங்களுக்கும் புரியல. ஒருவேளை இந்த காட்டை பற்றி சொல்கிற விஷயமெல்லாம் உண்மைதானோ? சொன்ன இன்னொருவன் பயத்தில் நடுங்க ஆரம்பித்தான். அடச்ச, அப்படிலாம் எதுவும் இருக்காது. இவன் அந்த லட்சணத்தில் தூக்கி வீசியிருப்பான். டேய் இங்கே கூட, நான் வீசுகிறேன். தீப்பந்தத்தை கையில் வாங்கிய தலைவன் தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்து அதை வீச, இந்த முறையும் ஹரிஷ் அதை தாவி பிடித்து அணைத்தான். அண்ணே, அங்கே யாரோ இருக்காங்கண்ணே. ஒருவேளை அது நிஜமாவே கொள்ளிவாய் பிசாசு தான் நினைக்கிறேன். அதுதான் நெருப்பு அப்படியே முழுங்கும்னு எங்கள் அப்பத்தா சொல்லும். வான்னு பேசாமல் ஓடிடலாம். இங்கேயே இருந்தா அடுத்தது நம்மளை முழுங்கினாலும் முழுங்கிரும். கூட்டத்திலேயே இளம் வயதாக இருந்த ஒருவன் சொல்ல, அடே பைத்தியக்கார பயலே, அது பேயும் இல்லை பூதமும் இல்லை, எவனோ ஒரு மனுஷன்தான் ஒளிஞ்சிருந்து நமக்கு ஆட்டம் காட்டுறான். எல்லாரும் இப்போ மொத்தமாக தீப்பந்தத்தை கொளுத்துங்க, சேர்ந்து ஒரே நேரத்தில் வீசுவோம். இப்போ அவன் எதை பிடிக்கிறான்னு பார்ப்போம். தலைவன் கூற மற்றவர்கள் அவனுடைய புத்திசாலித்தனத்தை நினைத்து ஆச்சரியப்பட்டார்கள். அதனால தான் ஒரு தலைவராக இருக்காரு, நாம் எடுபடியாக இருக்கோம். நினைத்தபடி எல்லோரும் ஒரே நேரத்தில் தீப்பந்தத்தை வீச காற்றில் பாய்ந்து வந்த ஹரிஷ் அதை அப்படியே மொத்தமாக பிடித்தபடி எழுந்து நின்றான். 7 தீப்பந்தங்களையும் ஒன்றாக பிடித்தபடி ஹரிஷ் நிற்க, கொழுந்துவிட்டு எரியும் அந்த நெருப்பின் வெளிச்சத்தில் ஹரிஷின் முகத்தை பார்த்தவர்கள் அப்படியே அரண்டு போய்விட்டார்கள். அப்போது அதே சின்ன பையன் தலைவனின் கையை சுரண்டினான். என்னடா கோபத்தில் பல்லை கடித்தபடி அந்த தலைவன் கேட்க, எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிலை மேலே ஒரு வீரன் சிலையை செஞ்சு கம்பீரமாக உட்கார வச்சுருப்பாங்க. நைட்டு நேரத்தில் அந்த சிலையை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சிலுத்துக்கும். இதை பார்த்தா அந்த வீரன்தான் குதிரையிலிருந்து இறங்கி வந்துட்டானோன்னு தோணுது என்று அவன் கூற மற்றவர்களும் தலையாட்டினார்கள். அட தொட நடுங்கி பயலுகளா, உங்களை போய் கூட்டிகிட்டு வந்தான் பாரு. முதல்ல பேய் பூதம் நீங்கள், இப்போ சாமிங்கிறீங்களா? நல்லா ரெண்டு கண்ணையும் திறந்து வச்சு பாருங்க, அவன் ரெண்டுமே இல்லை, நம்மளை மாதிரி ஒரு ஆசாமி தான். தலைவன் அதட்ட அவர்கள் எல்லோரும் கப்சிப் என்று அமைதியானார்கள். அவர்கள் பேசிக்கொள்வதை பார்த்து ஹரீஷ் சத்தமாக சிரிக்க அந்த சின்ன பையன் பயத்தில் மயக்கமே போட்டுவிட்டான். எல்லாரும் சேர்ந்து முதல்ல இவன் அடிச்சு போடுவோம், அப்புறமா வந்த வேலையை பார்ப்போம் கூறிய தலைவன் ஹரிஷை நோக்கி ஓடி வர கையில் இருந்த மொத்த தீப்பந்தத்தையும் பக்கத்தில் இருந்த ஒரு சிறிய தண்ணீர் குட்டையில் வீசினான் ஹரீஷ். சட்டென்று அந்த தீப்பந்தங்கள் அணைய இப்போது அந்த இடம் மறுபடியும் இருள் சூழ்ந்தது. அந்த டார்ச் லைட் எடுத்து அடிங்க தலைவன் சொன்னதும் எல்லோரும் அவரவர் பையில் இருந்ததை எடுத்து ஹரிஷ் இருந்த திசையை நோக்கி டார்ச்சை அடித்தார்கள். ஆனால் அவன் நின்று கொண்டிருந்த இடம் இப்போது வெறுமையாக இருந்தது. என்ன யாரையும் காணோம்? ஒருவன் சொல்லிக்கொண்டு டார்ச் லைட்டை வானத்தை நோக்கி பிடிக்க அந்த வெளிச்சத்தில் ஹரிஷ் அவனுடைய முகத்திற்கு நெருக்கமாக நிற்பது தெரிந்தது. ஐயோ அம்மா என்று கத்தியவன் அப்படியே தடுமாறி பின்னால் சாய அவனுடைய கையை பிடித்து நிறுத்திய ஹரிஷ் அப்படி அதை மடக்கி முறுக்கியபடி அவன் முகத்தில் குத்துவிட அந்த நபர் வலி தாங்க முடியாமல் அலறினான். அந்த சத்தத்தில் எல்லோரும் திரும்பி டார்ச் வெளிச்சத்தை அடிக்க அவர்களில் ஒருவன் கீழே கிடப்பது மட்டும்தான் தெரிந்தது. அதற்குள் இன்னொருவனின் பின்னால் சென்று நின்றிருந்த ஹரிஷ் அப்படியே அவனுடைய பின்னங்காலில் உதைத்து எதிரில் இருந்த மரத்தில் கொண்டு போய் முட்டினான். இந்த சத்தத்தை கேட்டு அவர்கள் திரும்புவதற்கு முன்பாக ஹரிஷ் அடுத்த ஆளிடம் சென்றிருந்தான். இப்போது எல்லோரும் ஆளுக்கு ஒரு பக்கமாய் வலியில் முணங்கியபடி கீழே கிடக்க கடைசியாக அந்த கூட்டத்தின் தலைவன் மட்டுமே நின்றிருந்தான். யார் ராணி பயந்தாங்கோழி, இருட்டுக்குள்ள இருந்து பிசாசு மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருக்க? நல்ல வீரமான ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேர் வந்து நின்று சண்டை போடுறா என்று ஆத்திரம் தாங்க முடியாமல் அவன் கத்த பின்னால் இருந்து அவனுடைய தோளை தொட்டான் ஹரிஷ். ஆவேசத்தோடு திரும்பிய அந்த தலைவன் ஹரிஷின் முகத்தை பார்த்த முஷ்டியை மடக்கி வீச அதை தன்னுடைய உள்ளங்கையில் பிடித்தான் ஹரிஷ். அப்படியே அந்த தலைவனை திருப்பியவன் அவனுடைய கையை மடக்கி பிடித்து அவன் கழுத்தையே நெரித்தான். அதில் கண்கள் இரண்டும் பிதுங்க மூச்சு விட முடியாமல் தவித்தான் அந்த வேட்டைக்கார தலைவன். அப்போது அவனுடைய கால்களில் சுருக்கென்று ஏதோ கடிக்க, அண்ணே உங்க காலை பாம்பு கொத்திருச்சு என்று கத்தினான் அந்த சின்ன பையன். என்ன பாம்பா? அந்த தலைவன் பயத்தில் அலற அவனை விட்டுவிட்டு சட்டென்று பின்னால் நகர்ந்த ஹரிஷ் கீழே கிடந்த டார்ச் லைட்டை எடுத்து அந்த தலைவனின் கால் பகுதியில் அடித்து பார்த்தான். பாம்பு கொத்திய தடம் நன்றாக தெரிய ஒரு 5 அடி நீள கட்டு வீரியன் அந்த இடத்திலிருந்து வேகமாக சென்று கொண்டிருந்தது. ஐயோ, அது கட்டுவீரியன்! இன்னொருவன் அலற அவர்களின் தலைவனுக்கு உயிர் பிழைக்கும் நம்பிக்கை சுத்தமாக போய்விட்டது. ஆனால் வேகமாக செயல்பட்ட ஹரிஷ் யாரோ ஒருத்தர் சட்டையை கழட்டி கொடுங்க என்று கத்தினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.